இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aadhaar mobile number இல்லையா? 6700 வரும்.
6000.
700 வரும்.
Nakkheeran நடத்திய ஸ்டிங் ஆபரேஷன்.
எல்லாமே அதுலேயே வந்துடும். ஃபோட்டோ இது பயோமெட்ரிக்.
10 ஸ்கொயர் எதிரே பவர்ஃபுல் வீடு. ஆதார் கார்டில் ரகசிய மோசடி. வாட்ச்மேன், டீலர், உயர் அதிகாரி. ஆதாரத்துடன் சிக்கிய இல்லீகல் லிங்க்.
அவர் சொன்னார் தானே, அவர் சொன்னால்தான் கம்மியாக பண்ணுறோம். மொபைல் நம்பர் அப்டேட்டுக்கு 1000.
2016ஆம் ஆண்டுக்கு பின் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஆதார் அட்டை என்பதே அடையாளம் என மாறிப்போன நிலையில் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்வதை வைத்து சென்னை மற்றும் சுற்றுப்பகுதி மக்களிடம் ஆயிரக்கணக்கில் கொள்ளையடிப்பது அம்பலமாகியுள்ளது. இந்தியா முழுமைக்குமான ஆதார் ஆணையத்தின் தலைமையகம் டெல்லியில் இயங்கி வருகிறது. இதன் கீழ் நாடு முழுக்க 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஆதார் அட்டை வழங்கும் பணிகள் நடக்கின்றன. இதில் பெங்களூர் மண்டலத்தின் கீழ் தமிழ்நாடு செயல்படுகிறது. தமிழகத்தில் அரசு மற்றும் வங்கிகள் என 46 ஏஜென்சிகள் மூலமாக ஆதார் அட்டை நிறுவனம் செயல்படுகிறது. இதில் மெட்ரோ சிட்டி பகுதிகளுக்கு கூடுதலாக ஆதார் ஆணையத்தின் கீழ் அரசும் தனியாரும் 50க்கு 50 என்ற விகிதத்தில் இணைந்து செயல்படுகின்றன. இந்த வகையில் சென்னையில் கோயம்பேடு 10 ஸ்கொயர் மால் முதல் தளத்தில் செயல்படும் ஆதார் அட்டை அலுவலகத்தில் ஆதார் அட்டை புதுப்பித்தல், திருத்தம் செய்தல் என அனைத்தும் செய்து தரப்படுகிறது. இதற்கு குறைந்தபட்சம் 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. அரசு அங்கீகரித்த புகைப்படமுள்ள அடையாள அட்டையை ஆதாரமாக வைத்து மாற்றங்களை செய்து கொள்ளலாம். இந்த நிலையில் இந்த அலுவலகத்தில் ஆதார் அட்டையில் பிழை திருத்தம் செய்ய ஆயிரக்கணக்கில் கொள்ளையடிப்பதாக Nakkheeran அலுவலகத்தில் ஒருவர் புகார் அளித்து புலம்பினார். 100 ரூபாயில் முடியும் விஷயத்திற்கு ஆயிரக்கணக்கில் வசூலா என்பதை கண்டறிய நாமே களத்தில் இறங்கினோம். புகார் அளித்தவர் குறிப்பிட்ட செனாய் நகர் இ-சேவை மையத்திற்கு பயனாளி போன்று சென்று ஆதார் கார்டிலுள்ள பிறந்த தேதியில் திருத்தம் செய்ய வேண்டுமென கேட்டதும் அங்கு பணிபுரிபவர் ஆதாரமாக ஓட்டர் ஐடி அல்லது 10ஆம் வகுப்பு மார்க் ஷீட் இருக்கிறதா என கேட்டார். கைவசம் பேன் கார்டு, கல்லூரி டிசி, மார்க் ஷீட் இருப்பதாக கூறினோம். ஆனால் அதையெல்லாம் ஆதாரமாக ஏற்க முடியாதென கூறியவரிடம் அரசாங்கம் சொன்னபடிதான் ஆதாரத்தை வைத்திருக்கிறோமே, இதற்கு மேல் வேறென்ன வேண்டும் என்றதும் இதை வைத்தெல்லாம் நாங்கள் திருத்தம் செய்ய முடியாது, நீங்கள் கோயம்பேட்டில் உள்ள 10 ஸ்கொயர் மாலுக்கு சென்றுதான் மாற்ற வேண்டும் என திருப்பி அனுப்பினார். அதன்படி 10 ஸ்கொயர் மாலுக்கு சென்றால் அங்கே எக்கச்சக்கமான கூட்டம். டோக்கன் வாங்கி கொண்டு காத்திருந்தோம். அங்கிருப்பவர்களெல்லாம் திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஆவடி, தாம்பரம் என பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்தார்கள். அங்கெல்லாம் இ-சேவை மையங்களில் செய்து தர மாட்டார்களா என விசாரித்த போது அவர்கள் கேட்ட ஆதாரம் இல்லாததால் இங்கே அனுப்பிவிட்டார்கள் என கூறினார்கள். அங்கே காலை முதல் மாலை வரை காத்து கிடந்து நொந்து வெளியேறிய போது விஜய் என்பவர் நம்மை அணுகி விவரங்களை கேட்டவர், இங்கே இப்படித்தான், நான் சொல்பவரிடம் சென்றால் ஒரே நாளில் முடித்து தருவார் என கூறி 10 ஸ்கொயர் எதிரிலுள்ள அரும்பாக்கம் ஜெய்நகர் 18வது தெருவிலுள்ள வீட்டுக்கு நம்மை அழைத்துச் சென்றார். அந்த வீட்டினுள் ராஜா என்பவர் இருப்பார். அவரிடம் என் பெயரை சொன்னால் முடித்து கொடுப்பார் என்றார். அதேபோல் வீட்டுக்குள் சென்று ராஜா என்பவரிடம் விவரத்தை சொல்லி ஆதார் அட்டையில் பிறந்த தேதியை மாற்றித்தர கேட்டதும் ஆதார் அட்டையிலிருந்த 12 எண்களை கணினியில் போட்டு பார்த்துவிட்டு இதை மாற்றிவிடலாம், அதற்கு 6700 ரூபாய் ஆகும் என்றதும் நமக்கு தூக்கி வாரி போட்டது. விஜய் சார் சொன்னதால் தான் இந்த ரேட், மற்றவர்களுக்கு 9700 ரூபாய் ஆகும். சந்தேகத்தை தீர்க்க மற்றவர்களிடம் வாங்கிய கணக்கையும் காட்டினார். அவரிடம் நாளைக்கு வருகிறோம் என கூறிவிட்டு கிளம்பினோம். அதிகபட்சம் 100 ரூபாயில் முடியும் விஷயத்துக்கு 9700 வரை கேட்பது கொள்ளையோ கொள்ளை. இவர்களது லிங்க் குறித்து புலனாய்வு செய்ததில் 10 ஸ்கொயர் மால் அலுவலகத்தில் உள்ள உயரதிகாரியின் மெயிலுக்கு ராஜா மெயில் அனுப்பினால் அந்த ஆதார் அட்டைக்கு தேவைப்படும் மாற்றத்தை அந்த அதிகாரி செய்து கொடுப்பாராம். இதற்கான ஆட்களை பிடித்து கொடுக்கும் வாட்ச்மேன் விஜய்க்கு 700 ரூபாய், டீலர் ராஜாவுக்கு 2000 ரூபாய், உயரதிகாரிக்கு 4000 ரூபாய் என பணத்தை பிரித்து கொள்வார்கள் என்று அங்கே பணியாற்றும் பெண் அதிகாரி ஒருவர் நம்மிடம் தெரிவித்தார். நேர்மையான முறையில் திருத்தம் செய்ய கேட்பவர்களிடமே இவ்வளவு கமிஷன் அடிப்பவர்கள் கமிஷனுக்காக போலி ஆதார் கார்டு செய்து தர மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? இது எவ்வளவு பெரிய மோசடி! இது குறித்து இந்திய ஆதார் ஆணையத்தின் தலைமை அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு விசாரித்த போது, நீங்கள் குறிப்பிட்டுள்ளது போன்று தவறுகள் நடந்திருக்கும் பட்சத்தில் அது குறித்த விவரங்களை ஆதார் இணையதளத்தில் புகாராக பதிவு செய்தால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என கூறினார்கள். ஆதார் என்பது அனைத்து குடிமக்களுக்கும் அவசியம் என சொல்லும் ஒன்றிய அரசாங்கம் அந்த ஆதார் அட்டையை பெறுவது, பிழை திருத்துவது போன்றவற்றை ஆங்காங்கே உள்ள இ-சேவை மையங்களின் மூலமாகவே குறைந்த செலவில் செய்து கொள்ளும்படி எளிமைப்படுத்த வேண்டும். ஆதார் அட்டையின் மூலம் பல்லாயிரக்கணக்கில் கொள்ளையடிக்கும் மோசடியாளர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார் ராஜா சார். இல்லை சார், அவர் இவர் அனுப்பிட்டார் விஜய்ன்னு சொல்லிட்டு.
ம்.
வாங்க. ஹலோ பிரதர், அது NRI PAN brother. NRI PAN. அது என்ஆர்ஐ பேன்லாம் சார்ஜஸ் அதிகமாக வரும். அது வேற இது ப்ரொசீஜர் ஃபீஸே 1200 வந்துடும். ஆமா, அங்க கொடுக்கறதே அது போக சர்வீஸ் வரும். நீ கஸ்டமர் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Right right.
Hi sir, இவர் விஜயா அனுப்பி விட்டாருண்ணே.
விஜயா
ஆ, நம்ம இது நான் கோயம்பேடு.
10 ஸ்கொயர்லையா?
ஆ, 10 சார்.
சொல்லுங்க.
ஆ, டேட் ஆஃப் பர்த் மாற்றணுண்ணே.
ஆதார் கொடுங்க.
எவ்வளோண்ணா வருது?
ஆதார் கொடுத்தா தெரியும் என்னன்னு.
அதான்.
ஓடிபி சொல்ற நம்பர் இருக்கா?
ஆ, இருக்குண்ணே.
ப்ரூஃப் என்ன வச்சிருக்கீங்க?
அண்ணா, ப்ரூஃபாண்ணே?
ஆ,
அவங்க கேட்டாங்கண்ணா ப்ரூஃபு.
ப்ரூஃப் எதுவும் இல்லை.
ஆமாம், நம்ம அதை டிசி மார்க் ஷீட் இருக்குண்ணா.
என்ன புரியல? டிசி மார்க் ஷீட் வச்சு முடியாது.
ம். ஆ, இருக்கு. ஆ,
கெசட்டட் அட்டாச்ட் நாங்களே வாங்கி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
எதுக்காக மாத்துறீங்க?
அண்ணா, ஆ, தப்பாக இருக்குண்ணே.
தப்பா இருக்கா? ஆதார் மொபைல் நம்பர் இல்லையா? 6700 வரும்.
6000
700 வரும்.
முதல்ல இது மாற்றுறதுக்குண்ணே, டேட் ஆஃப் பர்த் மாற்றுறதுக்கா இல்லை?
எல்லாமே அதுலேயே வந்துடும். ஃபோட்டோ இது biometrics, card renewal, photo change. Photo change கூட வராது நினைக்கிறேன்.
ஆ
Biometrics, card renewal, mobile number update, DOB update with பயோமெட்ரிக்ஸோட.
ஆ, ரொம்ப ரேட்டாக இருக்கேண்ணே.
கஸ்டமர் இருந்தால் 9300 ருபீஸ்
ஆ,
காட்டுறாங்க.
நான் தான் படிக்க வந்திருக்கேண்ணே, ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு.
அவர் சொன்னார் தானே, அவர் சொன்னால்தான் கம்மியாக பண்ணுறோம்.
ஆமாம்.
மொபைல் நம்பர் அப்டேட்டுக்கு 1000 ரூபா வாங்கிடுவோம், 970 ரூபா.
ம்.
ஓகேன்னா டீட்டெயில்ஸ்லாம் ரெடி பண்ணிடுவோம். இன்றைக்கே பண்ணி கொடுத்தோம். டோர் மட்டும் சாத்தி விட்றேன்.
சரி சரி சரி, எட்டு வரேண்ணே.
ஆ,
ஆ, எத்தனை நாள் பண்ணி தருவீங்கண்ணே?
ஓகேனா எனக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
உடனே ஒரே நாள் முடிச்சிடுங்கண்ணா. சரி, எட்டு வந்துடுறேன். ஒரு ரேட் மட்டும் குறைக்க முடியாதாண்ணா?
அதுதானே அதில் லாஸ்ட்டு.
ஆ.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.